பள்ளி சமையலறையில் அறுபது விஷப்பாம்புகள் புகுந்திருக்கு. இதனால் பள்ளி மாணவர்கள் மட்டும் இல்லாமல் ஊர் மக்களும் பீதியானாங்க. மகாராஷ்டிரா மாநிலம் சிங்கோலி மாவட்டத்தில் உள்ள பேக்ரோ கிராமத்தில் பஞ்சாயத்து பள்ளி இருக்குது. இந்த பள்ளியில் நேற்று காலை சமையல் வேலை செய்யும் பெண் சமையல் அறைக்கு போயிருக்காங்க. அப்போ அங்கே ரெண்டு கட்டூரியான் பாம்புகள் ஊர்ந்து கொண்டிருப்பதை பார்த்து அதிர்ச்சியானாங்க. ஆனாலும் அங்கே அடுக்கி வச்சிருந்த விறகுகள்ல இருந்து மேலும் சில பாம்புகள் வெளியே வர ஆரம்பிச்சுது. இதனால் அந்த பெண் அலறி அடிச்சுக்கிட்டு வெளியே ஓடி போனாங்க. சமையல் அறையில் பாம்புகள் புகுந்த தகவலை இவங்க சொன்னதும் பள்ளி குழந்தைகள் மற்றும் ஊழியர்கள் பீதியானாங்க. இதனால் உடனடியாக அனைவரும் பள்ளி வளாகத்தில் இருந்து வெளியேறினாங்க. அதன் பிறகு பாம்பு பிடிப்பவர்களும் வனத்துறையினரும் அங்கே வரவழைக்கப்பட்டாங்க. அவங்க வந்து பல மணி நேர தீவிர முயற்சிக்கு பிறகு பள்ளி சமையலறையில் புகுந்த விஷப்பாம்புகளை பிடிச்சாங்க. இவங்க பிடித்த பாம்போட எண்ணிக்கை அறுபதாம். அதுக்கு பிறகுதான் பள்ளி குழந்தைகளும் மற்றவர்களும் நிம்மதியானாங்க. இந்த சம்பவத்தால் பலரும் சமையலறைக்கே பாதுகாப்பு இல்லாமல் இருந்தால் பள்ளி குழந்தைகளுக்கு எப்படி பாதுகாப்பு இருக்கும்? ஒன்று ரெண்டு பாம்புனா பரவாயில்ல, அறுபது பாம்புகள். இதனால் பலரும் பள்ளியில் இருக்க சமையல் அறையில் பயன்படுத்த விறகுக்கு பதில் கேஸ் சிலிண்டர் பயன்படுத்த சொல்லி மத்திய அரசுக்கு வலியுறுத்தியிருக்காங்க. இந்த சம்பவத்தை பற்றின உங்கள் கருத்தை எங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.